என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும்.
அச்சுவேலியில் விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்ட கூரிய ஆயுதங்கள். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியானது புதிய விலை விவரம். ஜாலில் பரீட்சை எழுதிவிட்டு திரும்பிய மாணவிகளுடன் சேட்டை, மாணவன் மீது தலைக்கவச தாக்குதல். பாலத்திற்கு அடியில் மீட்கப்பட்ட இருபத்தி இரண்டு வயது யுவதியின் சடலம். மட்டக்களப்பில் சம்பவம். தையிட்டி விகாரை விவகாரம், தமிழ் எம்பிக்களிடையே வாத பிரதிவாதங்கள். ஆலய நிர்வாகத்தினர் எதிர்நோக்கி வந்த பாதை பிரச்சினையை தீர்த்து வைத்து சார்ல்ஸ் நிர்மலநாதன். பெருமளவிலான போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது. நியூசிலாந்தில் நேற்று ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம். அச்சுவேலி செல்வநாயகபுரம் பகுதியில் இருந்து கூரிய ஆயுதங்கள் விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளன. பட்டை ஒன்றுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் நேற்று குறித்த வாள்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட நான்கு வாள்களும் மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் டிஸ்க் பிரேக் சக்கரத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் விசேட அதிரடிப்படையினரால் அச்சுவேலி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படாத நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன் அடிப்படையில் தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோலின் விலை பதினைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதினெட்டு ரூபாவாகும். அத்துடன் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோலின் விலை இருபது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகும். மேலும் சூப்பர் டீசலின் விலை பத்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி நாற்பது ரூபாவாகும். இதேவேளை மண்ணெண்ணெய் விலை ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாகும். மேலும் இதே அளவான விலை திருத்தங்களை செய்வதாக லங்கா ஐஓசியும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவிகளுடன் சேட்டை விட்ட இளைஞர்களிடமிருந்து மாணவிகளை காப்பாற்ற முற்பட்ட மாணவன் மீது இளைஞர்கள் தலைக்கவசத்தால் தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் புதன்கிழமை நெல்லியடி பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் புதன்கிழமை நெல்லியடி பகுதியிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை பரீட்சை மண்டபத்தில் பரீட்சை எழுதிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவிகளுடன் பாடசாலைக்கு அருகில் உந்துருளிகளில் நின்ற இரு இளைஞர்கள் சேட்டை விட்டதுடன் விரும்பத்தகாத வகையில் நடந்து கொண்டுள்ளனர். இதேவேளை பரீட்சை எழுதிவிட்டு வந்த சக மாணவன் இளைஞர்களிடமிருந்து மாணவிகளை பாதுகாக்கும் முகமாக செய்யப்பட்ட போது இருவரும் மாணவனை தலைக்கவசத்தால் மூர்க்கத்தனமாக தாக்கிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர்.
இவ்விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகளால் நெல்லியடி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் உந்துருளி உரிமையாளரை கைது செய்ததுடன் அவரது உந்துருளியையும் பறிமுதல் செய்துள்ளனர். அவருடன் சென்ற மற்ற நபர் தொடர்பிலான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் பாடசாலைகள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்களுக்கு அருகில் கூடும் இளைஞர்கள் மாணவிகளுடன் பல்வேறு விதமான சேட்டைகளை புரிவதாகவும் மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் பல்வேறு முறைப்பாடுகள் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இவ்விடயம் தொடர்பில் ஆராயப்பட்டதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் கல்வி நிலையங்களை சூழவுள்ள பகுதிகளில் காவல்துறையினரின் கண்காணிப்பிருக்கும் எனவும் காவல்துறையினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கல்லடி பாலத்திற்கு அருகில் இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரில் உள்ள பெண்டிக்ஸ் வீதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், அங்கஜன் ராமநாதன் ஆகியோரிடையே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த விடயம் பிழையானதுதான், ஆனால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது, எனவே இவ்விடயம் தொடர்பாக ஜனாதிபதியுடன் பேசுவோம் என கருத்து தெரிவித்துள்ளார். எனினும் கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விகாரை அமைக்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றியதாக கூறினார்கள். இதன்போது தீர்மானத்தை பார்த்து பரிசீலிப்பதாக ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேலும் கருத்து தெரிவித்துள்ளார். வட்டுவாகல் சப்தக நீர் ஆலய நிர்வாகத்தினர் எதிர்நோக்கி வந்த பாதை பிரச்சினையை நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் நேற்று தீர்த்து வைத்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் வட்டுவாகல் சப்தக நீர் ஆலய நிர்வாகத்தினரின் வேண்டுகோளுக்கு அமைவாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் நேற்றைய தினம் புதன்கிழமை குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். ஆலயத்தின் உற்சவ காலத்தில் தீர்த்தம் எடுத்து செல்வதற்கான பாதை இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ளது. அப்பகுதிக்கு சென்று தீர்த்தம் எடுப்பதற்குரிய அனுமதி பல வருடங்களாக இராணுவத்தினரால் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆலய நிர்வாகத்தினர் இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வந்ததன் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட இராணுவ கட்டளை அதிகாரி மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகிதம் குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டனர்.
மக்கள் எதிர்கொள்ளும் இடர்கள் தொடர்பாகவும் இப்பாதையின் தேவை தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராணுவ கட்டளை அதிகாரிக்கு தெளிவுபடுத்தியதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் இடையூறு இன்றி தீர்த்தமெடுப்பதற்குரிய அனுமதி மாவட்ட இராணுவ கட்டளை தளபதி ஜாரால் வழங்கப்பட்டது. இது தொடர்பான அனுமதி எழுத்து மூலம் வழங்கப்படும் எனவும் இராணுவ உயர் அதிகாரி தெரிவித்தார். மீள்குடியேற்றத்தின் பின்பு தொடர்ச்சியாக இப்பகுதி மக்கள் எதிர்கொண்டு வந்த பிரச்சினையை பாராளுமன்ற உறுப்பினர் தீர்த்து வைத்தமைக்கு அப்பகுதி மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு நன்றிகளை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவைச் சேர்ந்த இருவர் பேலியகொடையில் வைத்து நானூறு போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி எட்டு வயதான இருவரே நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து பேலியகொட துட்டகைமுனு பிரதேசத்தில் இரண்டு சுற்றி வளைப்பு தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது நானூறு போதையூட்டும் மாத்திரைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நியூசிலாந்தில் நேற்று ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் வசிக்காத ஆக்லாந்து தீவுகளுக்கு அருகில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலநடுக்கம் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக நியூசிலாந்தின் பூகம்ப கண்காணிப்பு முகவரகம் தெரிவித்துள்ளது. மேலும் இப்பூகம்பத்தின் அதிர்வு உணரப்பட்டதாகவோ சேதங்கள் எதுவும் ஏற்பட்டதாகவோ இல்லை என நாட்டு வானிலை திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.